ஒரு டீ கடையிலயோ ஒரு கிராமத்திலேயோ ஒரு பெண்ணுக்கோ ஒரு சகோதரிக்கு இருக்கக்கூடிய நிலைமை எடுத்து பாருங்க. இது முதலமைச்சர் நேரடியாக தலையிடணும். இது வந்து கமிஷனர் தலையிடுறாங்க, இன்ஸ்பெக்டர் தலையிடுறாங்கிறதை தாண்டி முதலமைச்சர் நேரடியாக தலையிட்டு இதற்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணும். கூட்டணி கட்சி பேரை சொல்லி போனாங்க, அண்ணன் திருமாவளவன் அவங்க பேரை சொல்லி சொன்னா போனாங்க, நாலு விஷக்கிருமிகள் போனாங்கன்னா அவங்க ஆளுங்கட்சியினுடைய அதிகாரத்தில் நாம் இருக்கிறோம் அப்படிங்கிற நம்பிக்கையில தான் அவங்க போயிருக்கிறாங்க. நம்பிக்கையில தானே அந்த கட்சி நம்மளை பாதுகாக்கும், போலீஸ் நம்மளை பாதுகாக்கும் நம்பிக்கையில போன மாதிரி இருக்கு. ஏன்னா காவல்துறை நண்பர்கள் படம் பிடிக்கிறீங்க, வெட்ட வெளிச்சமா தெரியுது, முகம் தெரியுது, முகத்தையும் மறைக்கல. அவ்வளவு தைரியமா செய்யறாங்கன்னா தைரியம் எங்கிருந்து வருது? அதனால் முதலமைச்சர் நேரடியாக தலையிட்டு மக்களுக்கு ஒரு நம்பிக்கை ஏற்படுத்தணும். தமிழகத்துல யாரு வேண்டுமானாலும் அவருடைய கருத்து இருக்க வைக்கலாம், பொது வெளியில அவருடைய கருத்து சுதந்திரத்துக்கு இது போன்ற பிரச்சனை வராது என்பது. நன்றி அண்ணா.
டிஜிபி அலுவலகத்துல இந்த மாதிரி நடந்திருக்கு சார்.
அண்ணா டைமுக்கா அண்ணா, இது ரொம்ப மோசமான உதாரணம் மட்டுமல்ல, இது தமிழகத்தினுடைய சட்டம் ஒழுங்கையே கேள்விக்குறியாக்குது. டிஜிபியினுடைய அலுவலக வாசல், ஏன்னா ஏகே மூர்த்தி அவங்க அங்க போனது, ஏர்போர்ட் மூர்த்தி அவங்க அங்க போனது, அந்த பாமக காரர் அவருக்கு வந்து நீங்க வந்து அவருக்கு அடிச்சுட்டாங்க, பெரிய வெடிகுண்டு போட்டாங்க, அவருக்கு பாதுகாப்பு கொடுங்க, பாதுகாப்பு கொடுங்கன்னு சொன்ன போனவருக்கே அட்டாக் நடக்குதுன்னா தமிழகத்துல சட்டம் ஒழுங்கு சந்தி சிரிக்கிறது தான் அர்த்தம்.